ஆனால் கவிதையில் வந்து தொண்ணூத்தொம்பதுலேருந்து எழுதுறேனா சார், இன்னைக்கு வரைக்கும் அது வந்து பெண்களுக்கே, ஒட்டுமொத்த பெண் எழுத்தாளர்களுக்கே அது ஒரு போராட்டமான களம் தான். சினிமாவை கூட உங்களோட நான் உட்காந்து பேசிட முடியும். ஏன்னா சினிமாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு நல்லா புரியும். என்ன சொன்னாலும், ஏன்னா நீங்கள் அதில் முதிர்ந்து அனுபவங்கள். இலக்கியம் வந்து அந்த மாதிரி கிடையாது. பொதுவான அனுபவம் கிடையாது ஆணுக்கும் பெண்ணுக்கும். இங்கே வந்து சினிமாவில் ஆண் பெண் பேதம் இல்லை. இப்போ நடுராத்திரி ஒரு இயக்குனர் வந்து ஒரு மணிக்கு பாட்டு எழுத வாங்கன்னா நம்ம அதை வித்தியாசமாக பார்க்க மாட்டோம். இது வந்து இண்டஸ்ட்ரி வந்து ஹைலி ப்ரொஃபஷ்னலான டிமாண்ட்ஸை முன்வைக்கும். நான் எத்தனை நாள் நடுராத்திரி இரண்டு மூன்று மணிக்கு சென்னையில் நான் கடந்து வந்திருக்கேன் வீட்டுக்கு. எந்த கேள்வியும் வராது, யாரும் நம்மளை ஒன்றும் கேட்க முடியாது. ஆனால் கவிதை இலக்கியம் இல்லையா, அதில் வந்து அந்த பாகுபாடு இல்லைன்னு வேணால் நான் சொல்லலாம், இல்லைங்கிறத நான் டிமாண்ட் பண்ணலாம். நான் ஒரு பெண் கவிஞர் இல்லைன்னு, நான் பெண்ணுன்ற அடைமொழி வேணான்னு நான் சொல்லலாம். ஆனால் அங்கே மொழின்றது வந்து ஒரு பெண்ணினுடையது தான். அது பெண்கிட்டேருந்து தான் வருது, பெண்ணினோட மொழியாக தான் இருக்குது. அப்போ வந்து அது அது வந்து ரொம்ப போராட்டம் மிக்கது. அதை எப்பயாவது வெளிப்படுத்திட முடியுமான்னு எனக்கு சந்தேகமாக.